வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நம்ம my we three ஆட்ஸோட வல்லாரை சாம்பார் பவுடரில் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நான் சாம்பார் வைக்கிறதுக்கு பருப்பு நான் வேக வச்சு எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ நம்ம வல்லாரை சாம்பார் பவுடர் எடுத்துக்கலாம். இப்போ தான் ஓப்பன் பண்ணுறேன். சாம்பார் பவுடர் நல்லா காரமாக இருக்குங்க. மூக்கில் ஏறுது நல்லாவே வந்து நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்குது. ஃப்ளேவர் நல்லாவே வருது. இதுலேயே உப்பு சேர்த்துருக்குன்னு போட்டிருக்காங்க. நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன் சாம்பார். தேவைன்னா நம்ம திருப்பி யூஸ் பண்ணிக்கலாம். நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கிறேங்க. இன்றைக்கி நான் சாம்பார் வந்து கத்திரிக்காய் வச்சு தாங்க சாம்பார் போடுறேன். உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு பத்தலை, நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ காரமும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நம்ம சாம்பார் பவுடரும் சேர்த்துக்கலாம். இனி ஒரு ஒரு ஸ்பூன் நான் சேர்த்திக்கிறேங்க. இப்போ நம்ம எடுத்து அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் வச்சுட்டு நான் உங்களுக்கு காய் வந்தோடனே எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். நான் சாம்பார் வச்சுட்டேங்க. இப்போ நம்ம ஊற்றி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடலாம்.
இது கூடயே நான் தொட்டுக்கிறதுக்கு நம்ம நெய் மீன் தொக்கு நான் எடுத்திருக்கேங்க. இதோட வீடியோ ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு இன்னொரு வாட்டி போடுறேன். தொக்கு வாங்கிட்டு வந்தோடனே பசங்க ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க எல்லாம். அதனால் உங்களுக்கு நான் புது பாட்டில் ஒன்று வாங்கிட்டு அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன், நெய் மீன் தொக்கு வீடியோ. இப்போ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். இதை ரொம்ப சூடாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. காரம் சாரமாக நல்லாயிருக்கு. சாம்பாரில் ஃப்ளேவர் நல்லாவே இருக்குங்க. டேஸ்ட் வித்தியாசமாகவே நல்லாவே இருக்குங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கு. லைட்டாக வல்லார ஃப்ளேவர் வருதுங்க. காரம் நல்லா இருக்குங்க. காரமும் கரெக்டாக இருக்குது, நல்லாவே நல்லாவும் இருக்குது. சாம்பாரில் போட்ட காய் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ காயும் நல்லாவே இருக்குங்க, சூப்பராக இருக்குது. அதோட கா சாம்பாரோட வாசனை எல்லாமே காயில் இறங்கி நல்லாவே இருக்குங்க காயும். இப்போ நம்ம தொக்கு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. தொக்கு சூப்பராக இருக்குங்க. நான் உங்களுக்கு தொக்கு வீடியோ ஃபுல் வீடியோ நான் போடுறேன். இதே மாதிரி நெய் மீன் கூடயும் சேர்ந்து ஃப்ரான்ஸ் தொக்கும் சேர்ந்து நான் போடுறேன். ரெண்டுமே தொக்குக்கும் சாம்பாருக்கும் சூப்பராக இருக்குங்க, ரொம்பவே நல்லா இருக்குங்க. நான் உங்களுக்கு சாப்பிட்டுட்டு நான் உங்களுக்கு வந்து வீடியோவை நான் கண்டினியூ பண்ணுறேன்.
நான் சாப்பிட்டுட்டேங்க. இங்கே பாருங்கள், சாம்பார் நல்லா ரொம்பவே நல்லா இருக்குங்க. அண்ட் மைல்டாக வந்து வல்லார ஃப்ளேவரும் வருதுங்க நம்ம சாப்பிட்றப்ப. நீங்கள் சாம்பார் நல்லாவே காரமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் சாம்பார் பவுடர் சேர்த்திட்டு கொஞ்சமாக பியூர் மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. நல்லாவே காரம் தூக்கலாக தெரியும். நம்ம சேனல் இதே மாதிரி கண்டினியூஸாக நீங்கள் வீடியோஸ் பாருங்கள். அதே மாதிரி உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நம்மளே பார்க்கலன்னா, மைவி த்ரீ ஃபேமிலி நம்மளே பார்க்கலன்னா அடுத்தவங்க எப்படி பார்ப்பாங்க? இதே சேனல் நீங்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிங்கன்னா தான் நம்ம நம்ம ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சு ரிவ்யூ பார்த்து அவங்களும் போய் வாங்கி அவங்களும் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ தான் எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.